அநேகமாக இந்த முறை மத்தியில் வந்து காங்கிரஸ் கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்னு நினைக்கிறேன். இது எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இவங்களுக்குலாம் ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களும் சரி, மெயின் மீடியாவும் சரி, நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த இந்தியா கூட்டணி புள்ளி வச்ச கூட்டணிக்கு ஆதரவாக வீடியோ போடுறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ஏராளமான குரூப்புகள் இருக்குது, ஏராளமான ஆட்கள் இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில பேர் சொல்கிறதா இருந்தால் இந்த தராசு ஷாமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி, பெலிக்ஸு, பிரியனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சபீர் அகமது அப்படிங்கிறவர், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் ஜீவா டுடே, அதான் செம்பு, அப்புறம் சே செம்பு செந்தில், அப்புறம் வந்து ஐஏஎஸ் முன்னாள் அதிகாரி ஐஏஎஸ் பாலச்சந்தர், இப்படி நக்கீரன், விகடன்னு பார்த்தீங்கன்னா இப்படி பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த முறை பாஜகவுக்கு வந்து நூற்றம்பது தான் வடக்க விழும், வ வடக்க இந்த முறை பலத்த அடி வாங்கும் பாஜக, யூபிலே பார்த்தீங்கன்னா தேராது, குஜராத்திலே மிக மோசமான தோல்வியை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லி ஹெட்லைனை வச்சு பார்த்தீங்கன்னா டைட்டில் வச்சு வீடியோ போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காங்க தமிழ்நாட்டில். உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் என்ன என்ன அப்படிங்கிறதான், எப்படியாவது பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதான், மக்களுக்கு வந்து உண்மையான நியூஸை கொண்டு போகணும் என்ன அப்படிங்கிறது துளியளவுமே கிடையாது. உண்மையிலே எப்படியாவது இந்த வடக்க இருக்க ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களும் சரி, இல்லை வடக்க இருக்கக்கூடிய மாநிலங்களும் சரி, மக்கள் எப்படியாவது இந்த முறை பாஜக வாக்களித்து உண்மையிலே காப்பாற்றிருங்க. ஏன்னா இதை மட்டும் நீங்கள் செய்யலை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சொன்ன பேரில் இருக்கக்கூடியவனும் இன்னுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்களும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிடுவானோ. உண்மையிலே வடக்க இருக்கக்கூடிய மக்கள் தான் இந்த முறை பாஜக கூட்டணியை காப்பாற்றணும்.